அன்பு நேயர்களே வணக்கம். நமது கிருத்திகை ஜோதிட சேனல் வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகங்களை எடுத்து உங்களது ராசி கட்டத்தில் இருக்கும் இடத்தை வைத்து அதற்கான பலன்களை கண்டு வந்துள்ளோம். அதுபோல் இன்று நாம் காணவிருக்கும் கிரகம் சூரியன். உங்களது ராசி கட்டத்தில் சூரியன் இவ்வாறான அமைப்பில் இருக்கும் பொழுது இங்கே பாருங்கள், இந்த ராசி கட்டத்தை கவனியுங்கள். சூரியன் நல்ல பலமாக இருக்கிறார். உங்களது ஜாதக ராசி கட்டத்தில் இருப்பாரானால் நீங்கள் என்ன மாதிரி வேலைகளில் ஈடுபடலாம், என்ன மாதிரி வாழ்க்கையில் பலன்களை அனுபவிக்கலாம் என்று நாம் கொஞ்சம் சிந்திப்போம். வாருங்கள், வீடியோக்குள் செல்லலாம். அன்பு நேயர்களே, இங்கே பாருங்கள், ராசி கட்டத்தில் சூரியன் சிம்மத்தில், தனுசில், கும்பத்தில், மேஷத்தில் இதுபோல் பவரான இடத்தில் சூரியன் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அரசாங்கம் அனுகூலம் பெறும் பாக்கியம் கண்டிப்பாக உள்ளது. அரசு வழி ஆதாயமும் உங்களுக்கு கண்டிப்பாக உள்ளது. அல்லது தந்தை வழி தொழில் அல்லது சொந்த தொழிலில் இவர்கள் ஜெயிப்பதற்கான அமைப்பு இந்த சூரியனால் ஏற்படுகிறது. சூரியன் ஒரு தலைமை கிரகம் என்பதை நமக்கு அறிந்தது. அதேபோல் தலைமை பண்புதான் அவர் வகிப்பார். அரசியலில் ஈடுபட்டு வெற்றி பெறும் அமைப்பு உள்ளவர்கள் சூரியன் பங்கு மிக முக்கியம். இவர்கள் இங்கே உள்ள அமைப்புகள் போல் சூரியன் உங்கள் ராசி கட்டத்தில் இருக்குமானால் நீங்கள் அரசியலில் ஈடுபட்டு ஜெயிப்பதற்கான அமைப்பும் மிக உள்ளது. அரசியல் ஆதாயங்கள், அரசியல் அனுகூலம் கண்டிப்பாக இந்த சூரியனால் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுபோல் அரசாங்க பணிக்கும் இந்த சூரியன் மிக தொடர்பு உள்ளது. அரசாங்க பணி என்றால் அது சிறு பணியாக இருந்தாலும் சரி, ஒரு கவுன்சிலர், அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கக்கூடிய பெரிய பதவி வரைக்கும் சூரியன் ஆதாயம் கண்டிப்பாக உங்கள் ராசி கட்டத்தில் இருந்தால் மட்டுமே நிறைவேறும். அது கிராமப்புறங்களில் பஞ்சாயத்து தலைவராக இருப்பதும் கவுன்சிலராக இருப்பதும் சரி, அதற்கடுத்தால் ஒவ்வொரு லெவலாக எம்பி எம்எல்ஏ வரைக்கும் இதுக்கு அனைத்துக்கும் சூரியன் உங்களை ஜாதகத்தில் இவ்வாறான அமைப்பில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நடந்தே தீரும். இதுபோல் இல்லாமல் பெரிய தொழிலில் தொழில் அதிபராகவும் இவர்கள் இருக்க வேண்டும் என்றால் சூரியனோட பங்கு மிக முக்கியம். அந்த சூரியன் உங்கள் ராசி கட்டத்தில் இவ்வாறான அமைப்புகள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் அரசாங்க வழியில் ஆனா அரசாங்க வழியில் ஆதாயமும் தலைமை பண்பும் தொழிலதிபர்களுக்கான பண்பு உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அரசியல், கோபம் இது போன்ற செயல்களும் இவர்களுக்கு அவ்வாறு அவ்வாறாக நடக்கும். கோபத்தை குறைத்து கொண்டால் வாழ்க்கையில் இன்னும் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் அமைப்பும் இந்த சூரியனால் தான் இவருக்கு கிடைக்கும். இவர்கள் சிவன், சிவா, பாஸ்கரன், ரவிச்சந்திரன், மூர்த்தி, இந்த மாதிரி பெயர்களும் இவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு பெயரும் இதேபோல் சூரியன் உள்ள பெயர்களாகத்தான் இருக்கும். ஆதித்யா, ரவிவர்மன், ரவிசங்கரன், சங்கர், இது போன்ற பெயர்களும் இந்த சூரியனால் இருக்கக்கூடிய பெயர்கள் தான் அமையும். இவர்கள் பெரிய அளவுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் இதே சூரியன் உண்டான நோய்களாக தான் இருக்கும். தலையில் அடிபடுவது, தலையில் வலி வருவது, மூளையில் அறுவை சிகிச்சை செய்வது, தலையில் வெட்டுக்காயம், தழும்பு போன்றவை ஏற்படுவது, தலையில் புற்றுநோய் வருவதும் இதே போல் அமைப்புள்ளவர்கள் தான் நடக்கும். இவர்கள் சிந்தனையும் தெளிவையும் நிதானமாக கடைபிடிக்கும் பொழுது வாழ்க்கையில் மென்மேலும் வளர்வதற்கான அமைப்பும் உள்ளது. அன்பு நேயர்களே, சூரியன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு குழந்தை பிறப்பும் குழந்தைகளால் பிரச்சனையும் ஏற்படும். குழந்தை தாமதமாக கூட பிறக்க வாய்ப்புள்ளது. அதிகாரம், அரசாங்கம் இதையெல்லாம் உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கும். அதை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனக்கு அதுபோல் அமைப்புள்ளதே, ஆனால் நீங்கள் சொல்வது போல் இல்லை என்றால் உங்கள் குடும்பத்தில் யாரோ ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக இதையெல்லாம் பொருந்தும். அது ஆண் பெண் இருவருக்கும், உங்கள் மனைவிக்கும் கிடைக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்கும் கிடைக்கலாம், அல்லது உங்கள் தாய் தந்தையர்கள் வகுத்தில் கூட நீங்கள் பிறந்திருக்கலாம். நிச்சயமாக தலைமை பங்கு, அரசாங்க வழி இதையெல்லாம் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது அரசாங்க சம்பந்தமான வேலைகளில் ஈடுபாடுகள் பட்டிருப்பீர்கள் அல்லது படப்போகிறீர்கள். பெரிய பெரிய நிர்வாக திறனால் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். சூரியன் பலமாக இருக்கும் பொழுது இது போன்ற அமைப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்தே சேரும். அதுபோல் நண்பர்களே, ஒவ்வொரு காணொளியிலும் ஒவ்வொரு கிரகத்தை நாம் பலன் எடுத்து கூறி வருகிறோம். உங்களுக்கு ஏதேனும் ஐயப்பாடுகள் இருக்கும் பட்சத்தில் கீழ் கமெண்டர் பாக்ஸில் உங்களது பிறந்த தேதி, மாதம், வருடத்தை பதிவிட்டு அதற்கான சில கேள்விகளை கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு வாழ்த்துகிறோம். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொளி சந்திப்போம். வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம்.